1.5 ரூபா போட்டது. பாவம், அதை விட போய் இவர் ஓட்டிட்டு வந்துட்டார்.
என்ன இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை இந்த செல்போன் வந்திருக்கு நம்ம நாட்டில், எவ்வளவு பிரச்சனைங்க இருக்கு. இந்த செல்போன்ல எத்தனை ஆப் இருக்குல்ல, வாட்ஸ்அப் இருக்கு, பேஸ்புக் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, எத்தனை ஆப் இருக்குல்ல. ஆனா அந்த செல்போன்ல ஒரே ஒரு ஆப்பை மட்டும் பயன்படுத்தினா நல்லா இருக்கலாம். அது என்ன ஆப்பு? அதுதான் சுவிட்ச் ஆப்பு. ஆனா அதை யாராச்சும் ஆப் பண்றோமா? உங்க வீட்டுல சின்ன பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பெரிய பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல இ டைப் இருக்கா, உங்க வீட்டுல சி டைப் இருக்கா அப்படின்னு போனத்தோட சார்ஜ் போட்டு சார்ஜ் குறையாம பேசிக்கிட்டே இருக்கோமே விடிய விடிய. எப்படி நம்ம நாட்டில் இருங்க அந்த முயற்சி. இந்த மேடைக்கு வரும்போதே நான் எவ்வளவு திண்டாட்டப்பட்டோம்னு எனக்கு தான் தெரியும்.
உண்மையிலேயே
அந்த பக்கம் வந்தேன்.
அவர் அந்த செல்போனை சொல்கிறார், நம்மளாம் சிரிக்கிறோம். அது இன்னும் ஒரு 15 வருஷம் கழிச்சு என்ன மாற்றத்தை உண்டு பண்ண போகுது தெரியுமா? மிகப்பெரிய பேரழிவாக இருக்குது நம்ம இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு. ஏன்னா நம்மளாம் இப்போ நாங்கள் கண்ணாடி விடாமல் உட்காந்துருக்கோம்னா நம்மளுக்கு பட்டன் போன். இனி வர பாருங்க சார், கிராமத்தில் ப்ளவுஸு ஜாக்கெட்டு போடாமல் நம்ம தாத்தா பாட்டிமார்கள் வாழ்ந்தாங்க, ஒரு ஆபாசம் கிடையாது. பம்பு செட்டில் குளிச்சாங்கங்க, பம்பு செட்டில் 15 பெண்கள் குளிச்சாங்க, ஒரு ஆபாசம் கிடையாது. இன்னைக்கு ஒரு பெண் பாத்ரூமில் குளிக்கும் போதே பயந்துக்கிட்டே குளிக்கிறா. தினந்தோறும் எவ்வளோ நியூஸ் வருது பார்த்தீங்களா? இதுதான் இந்த செல்போன். இந்த பேசிக் மாடல் போன் இருக்குந்தாட்டிக்கு நிம்மதியாக இருந்தேன் பார்த்தீங்களா? அந்த போன் யாராவது வச்சிருக்கீங்களா? பட்டன் போன் சார், நம்ம வெற்றிவேல் சார் வச்சிருக்காங்க. கை தட்டுங்க முதல்ல எல்லாருமே. இதாங்க சரியானது. ஒரு தலைவர், ஊருக்கு தலைவர்னா எப்படி இருக்குன்னு அவரே முன்மாதிரியாக இருக்கார். அவர் மட்டும்தான் வச்சிருக்கார் பட்டன் போன். ஏன் தெரியுமா? பட்டன் போன் இருந்தால் உங்களுக்கு 95 வயசு, 8 மணிக்கு தூங்குவீங்க, 10 மணி நேரம் தூங்குவீங்க. இந்த மாதிரி ஐபோன் வச்சுன்னா உனக்குலாம் -7 வயசு. பட்டன் போன் என்ன தெரியுமா சார்? நிம்மதி. சார்ஜ் போட்டிங்கன்னா அந்த வசதி சாருக்கு தெரியும். சார்ஜ் போட்டு வச்சீங்கன்னா 13 நாளைக்கு செனப்பண்ணி மாதிரி குண்டா கிடக்கும். சார்ஜர்ல ஒரே ஒரு கேம் விடிய விடிய நீங்கள் விளாடலாம். ஒரு பாம்பு மட்டும் இப்படி நெளிஞ்சிக்கிட்டே இருக்கு. நான்லாம் மதுரையிலேருந்து சென்னை வரைக்கும் அந்த பாம்பு விளாண்டுக்கிட்டே போவேன். என் பக்கத்து சார் கடிச்சிடாதா விழுப்புரத்தில் அப்படின்னா, இதை விடாடா அதை என்னை கடிக்க போகுது அப்படின்னா. இன்னொன்று என்ன தெரியுமா சார், அந்த ஃபோனில் வசதி நல்லா சொன்னாங்க. அந்த 400 ரூபா தான் அந்த ஃபோனு, 400 ரூபா தான் அந்த ஃபோனு, 200 ரூபா ரப்பர் பேண்டில் சுற்றிருப்பேன் பார்த்தீங்களா? பேசிக்கிட்டே போகிறேன் மாப்பிளா, டப்புன்னு ஒரு அரைப்பாடி லாரி இடித்து போனு விழுந்து போனு மாதிரி லாரி ஏறி போயிடுச்சு. அப்புறம் சொல்லு மாப்பிள, சும்மா ஒரு லாரி கிராஸ் பண்ணிச்சு பார்த்தீங்களா? இதான் சார் சந்தோஷம். இந்த ஃபோனில் இருக்கா? காலையில் சார் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
சொல்லுங்க சார்.
6 மணிக்கு 2024 வருஷம் பிறந்த உடனே சாமியை கும்பிட்டுட்டு 6:10க்கு வெளியே வரேன். டங்குன்னு ஒரு வாட்ஸ்அப். சாமியை கும்பிட்டு வருஷத்தில் முதல் நாள் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், ஒருத்தன் அனுப்பியிருக்கான். கிரைண்டரில் அரிசியை போட்டா மாவு, வாயில் அரிசியை போட்டா சாவு, வாழ்த்துக்கள் புத்தாண்டு.
பார்த்தீங்களா? நீ தான் அனுப்புனியா? அட கூரட்டை சீட்டு உன்னைத்தான் பட்டிமன்றத்துக்கு கூட்டு வந்திருக்கானா? இதான் சார் வாழ்க்கை, இதான் வாழ்க்கை. அன்னைக்கெல்லாம் கீழே விழுந்துட்டா என்ன சார் செய்வோம்? எந்திரிச்சு கையை உதறி காலை உதறி பண்ணிட்டு போவோம். இன்னைக்கு கீழே விழுந்தா படக்குன்னு எந்திரிச்சு யாராவது நம்மளை பார்க்குறாங்களா, ஐயோ அசிங்கமாக போயிருமே. இப்போ அதுவும் போயிடுச்சு. அன்னைக்கு ஒருத்தன் பஸ்ஸில் விழுந்து சர்ன்னு 20 அடிக்கு புள்ளியில் எழுதிட்டு போய் பட்டான்னு பிறண்டு எந்திரிச்சு செல்போன் எடுத்து பார்க்குறேன். நல்ல வேலைக்கு கிராச் ஆகலை. அப்புறம் பார்க்குறேன் வலது காலை காணோம்னு தெரியல, என்ன வலது காலை காணோமே அப்படின்னு. அதான் அருமையான பாயிண்ட். செல்போனை பற்றி தயவுசெய்து தெரிஞ்சுக்கங்க, அதை பயன்படுத்த குறைக்கவும். ஏன் தெரியுமா? ஒரு ஆலமுறை 80 வருஷம் கழிச்சு கீழே விழுந்துரும். ஏன் தெரியுமா? செல்லரிச்சிரும், அந்த கரையான் அரிச்சு விழுந்துரும்.
ஓ,
ஒரு மரத்தை செல்லரிப்பது போல் ஒரு மனிதனை இந்த செல்போன் அரித்து கொண்டிருக்கிறது என்பதை தயவுசெய்து பேசுங்க பேசுங்க.
அருமை அருமை சார், அருமை சார். இப்போ அதே போல இளைஞர்களை இந்த செல்போனு பாடா படுத்துது, திண்டாட்டத்தை விட்டுருக்குல. அதே போல பெண்களை பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் உள்ள டிவி பாடாப்படுத்துது. வீட்டில் உள்ள டிவி பாடாப்படுத்துதுங்க. என் பொண்டாட்டியெல்லாம் டிவி பார்த்தான்னு வச்சுக்கோங்க, வாயை பொழந்துட்டு பார்க்குறாங்க.
பார்த்து மைக் உள்ள விழுந்துறாங்க.
அப்புறம் பார்க்குறாங்க உள்ள வாயில 4 ஈ போட்டு 8 ஈயா வெளியில வருது. உள்ள போய் குடும்பம் நடத்திட்டு வருதுங்க. கரண்ட் கட்டானாலும் சரிதான், கரண்ட் கட்டானாலும் சரிதான், டார்ச் லைட் அடிச்சு பார்க்குறாங்க, அப்படியாச்சும் ஏதாச்சும் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு வள்ளின்னு ஒரு நாடகம் போட்டான் சன் டிவியில். அந்த நாடகத்தில் வள்ளி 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 அப்படின்னு அந்த நாடகம் போட்டான். அந்த நாடகம் என்னைக்கு வள்ளி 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 அப்படின்னு போட்டான்னா அன்னையிலேருந்து நான் ஒல்லி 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 அப்படின்னு ஆகிட்டேன். ஏன்னா சோறாக்குறதே கிடையாதுங்க, டிவி பார்த்துட்டு சோறே ஆக்க மாட்டான். என்ன ஒரு நாள் என்னடி சோறாக்க மாட்டா, நான் சாவை தாண்டி போறேன் அப்படின்னு அவ டிவி பார்த்துருந்தா பாருங்க. அவ டிவி பார்த்துட்டு முன்னாடி அவ விட்டு சேலை எடுத்து சுருக்கு மாட்டி தொங்குறாங்க. அவ வந்து சொல்றா, டிவியை மறைக்காம ஓரமா போய் தொங்குங்க அப்படிங்கிறாங்க. அப்ப எவ்வளவு இப்படி எல்லாம் இருக்கும்போது எப்படி குடும்பத்துல எப்படி கொண்டாட்டம் வரும்? திண்டாட்டம் தானங்க வரும். மிளத்துறேன் இன்னைக்கு நல்லா நினைக்கிறேன். இப்போ நம்ம நாட்டுல ரெண்டே பிரச்சனை தான். அது என்ன பிரச்சனை? ஒண்ணு அப்படின்னா, ஒண்ணு ஆண்கள் நடத்துற குடி, இன்னொன்னு பெண்கள் நடத்துற இந்த மகளிர் சுய உதவி குழு. இது ரெண்டு நாள் தான் நாட்டுல பிரச்சனை வருது. ஒரு காலத்துல சாராய கடை எங்க திறந்தான்? ஊருக்கு ஒதுக்குப்புறமா கருவக்காட்டுக்குள்ள சாராய கடை திறந்தான். நம்மளால ஊர்ல 100 பேர் இருந்தானா 4 பேர் தான் குடிப்பான். இந்த 4 பேர் யாராச்சும் பாத்துருவானா அப்படின்னு சொல்லிட்டு தலையில துண்டை போட்டுட்டு மறைஞ்சு மறைஞ்சு குடிச்சான். ஆனா இன்னைக்கு டாஸ்மார்க் எங்க திறக்கிறான்? சுடுகாட்டுக்கு பக்கத்துல தான் திறக்கிறான். ஏன் சுடுகாட்டுக்கு பக்கத்துல திறக்கிறான்? இங்க குடிச்சிட்டு அங்க போய் படுத்துக்க, அதுக்காக தான் சுடுகாடு பக்கத்துல திறக்கிறான். இப்ப நல்லா நினைச்சு பாருங்க, அந்த காலத்துல 4 பேர் தானே குடிச்சான். இன்னைக்கு ஊர்ல 100 பேர் தான் 96 பேர் குடிக்கிறான். பாக்கி 4 பேர் தான் குடிக்காம இருக்கிறான். இப்ப இந்த 4 பேர் குடிக்காதவன் என்ன பண்றான்? இவன் தலையில துண்டை போட்டுட்டு போறான். எவனாச்சும் குடிச்சவன் நம்மளை பாத்துருவானோ, ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவானோ, ஏதாச்சும் சண்டைக்கு வருவானோ அப்படி இவன் இன்னைக்கு ஒளிஞ்சு போற காலமா இன்னைக்கு மாறிட்டு வந்துட்டு இருக்க. இந்த மாதிரி வாழ்க்கையில எப்படி குடும்பத்துல இன்னைக்கு கொண்டாட்டம் வரும்? திண்டாட்டம் தானே வரும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மகளிர் சுய உதவி குழு. இந்த மகளிர் சுய உதவிக்குழு கடன் வாங்குறது யாரு? பெண்கள் நீங்க தான் வாங்குறீங்க. அதை கட்டுறது யாரு? ஆண்கள். நாங்க படுறதுக்குள்ள படுற பாடி எங்களுக்கு தான் தெரியும். என் பொண்டாட்டிங்க அவ விட்டு மணி பிரசல ஏ விட்டு போட்டாவும் அவ விட்டு போட்டாவும் சேர்ந்தாப்புல ஒட்டின மாதிரி வச்சிருந்தா. நான் கேட்டேன், ஏன் போட்டாவும் ஓம் போட்டாவும் உன் மணி பிரசல சேர்ந்தாப்புல ஒட்டின மாதிரி வச்சுக்கிறியே, அவளை பாசமானு சொல்லி கேட்டேன். அதுக்கு பொண்டாட்டி சொன்னா, பாசமும் கிடையாது ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, உன் போட்டாவை சேர்ந்தாப்புல ஒட்டினாதான் குழுக்காரன் கடன் கொடுக்குறான் அப்படின்னா. இப்ப நம்ம புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கை ஒட்டி வாழ்றது பாசத்துக்காக வாழ்றதில்ல, பணத்துக்காக தான். குழுவுல பணம் வாங்குறதுக்காக ஒட்டி வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
அப்படி சொல்லாங்க சார். பிரபு சார், உங்கள் ஃபோனை கொடுங்க.
ஆமா, ப்ராப்பர்ட்டி காமெடி.
உங்கள் ஃபோன் கொடுங்க. கிட்டத்தட்ட 16 வருஷமாக செல்லா அப்படிங்களா?
இது செல்லா,
17 வருஷமாக செல்லா போட்டால் தான் வால்பேப்பரை வச்சுருக்காரு.
இது செல்லா.
எதனால்? அவருக்கு மாற்ற தெரியாது. அது பாட்டுக்கு கிடக்கும், குப்பையில் இருக்கு, எங்கே இருக்கு. அது மாதிரி சிலர் அன்பு தானே.
ஆமா. ஆனா என் பொண்டாட்டி போன தீபாவளிக்கு புதுசா ஒரு சேலை எடுத்தா சார்.
சூப்பர்.
புதுசா ஒரு சேலை எடுத்தா. நான் கேட்டேன், நான் காசு கொடுக்கல, ஒன்னுகிட்டே காசு இல்ல, புதுசா சேலை எடுத்துக்கிறேன், ஏதுடி காசு அப்படின்னு கேட்டேன். என் பொண்டாட்டி சொன்னா, மகளிர் சுய உதவி குழுல கடன் வாங்கி எடுத்த மாமா அப்படின்னு சொன்னான். கடன் வாங்கி எடுத்தியா, யாரடி கட்டுறது, யார் கட்டுறது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவ சொன்னா, சேலையை நான் கட்டிக்கிறேன், கடனை நீ கட்டுறான்னு சொல்லி போயிட்டாங்க. இந்த ஒரே ஒரு நாள் தாலி கட்டின பாவத்துக்கு எத்தனை நாள் ஆண்கள் நாங்க கடன் கட்டுறது, எத்தனை நாள் கடன் கட்டுறதுன்னு. ஆனா இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அந்த வீட்டுல நீ ஏன்டா பொண்ணு எடுத்தா அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
ஆமாம்.
ஆனா எனக்கு அந்த பொண்ணு பார்த்த புரோக்கர் தான் என்னை ஏமாத்தி போட்டான்.
என்ன
பொண்ணு பார்த்த புரோக்கர் தான் சொன்னான், இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணினா உனக்கு மத்திய கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்னு சொன்னான். இந்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு மத்திய கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு என்னடா சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி கேட்டேன். அது கொஞ்சம் இங்க பாரு, உன் மாமனாருக்கு ஆம்பளை பிள்ளை வாரிசு கிடையாது, ஆள் இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணினா உன் மாமனார் செத்து போயிட்டாருன்னா அந்த வேலையை உனக்கு வாங்கி தரேன்னு சொன்னான். இந்த டீலிங் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மஞ்சள் தாலி கட்டினா மத்திய கவர்மெண்ட் வேலை கிடைக்குதுன்னு சொல்லி நானும் நம்பி ஏமாந்து தாலியை கட்டிட்டேன். தாலியை கட்டின மறுநாள் தான் தெரியுது உண்மையிலேயே மாமனார் மத்திய கவர்மெண்ட் வேலை தான் பார்த்திருக்காரு. என்ன வேலை தெரியுமா? அதான் அந்த 100 நாள் வேலை, ஏரி வேலை இருக்குல்ல, அந்த வேலை பார்த்துக்கணும். இந்த வேலையை என் மாமனார்ட்ட மாட்டி விட்டான். இப்போ அந்த வீட்டில் போய் பொண்ணு எடுத்தா விளங்குவானாங்க. ஆனாலும் ஒரு உண்மையை சொல்றேங்க, என் மாமனார் போல உலகத்திலே கடைஞ்செடுத்த கஞ்ச அந்த உலகத்திலே கிடையாது. அவ்வளோ பெரிய கஞ்சன் என் மாமனார். ஏன் தெரியுமா? கல்யாணத்தன்னைக்கு காலையில கல்யாண மண்டப வாசல்ல பன்னீர் தெளிப்பாங்கல்ல, பன்னீர் தெளிச்சு எல்லாரையும் வரவேற்பாங்கல்ல, அதுக்கு பன்னீர் வாங்க காசு இல்லாம பன்னீர்னு ஒருத்தனை வாசலை நிக்க வச்சு தண்ணீர் தெளிக்க விட்டாங்க பருவாய் பையா. அந்த வீட்டுல நான் பொண்ணு எடுத்துக்கிறேன் விளங்குவானாங்க. அதுக்கும் பக்கத்துல வெறுங்கையை ஒருத்தன் வச்சுக்கிட்டு நின்னான். அவனை போய் எல்லாரும் தொட்டுட்டு தொட்டுட்டு போனாங்க. என்னன்னு கேட்டேன், அவன் பேர் தான் சந்தானமா. இப்படி இருக்கு அந்த கஞ்சத்தை வீட்டுல நான் போய் பொண்ணு எடுத்துக்கிறேன். இப்படி இருக்கும்போது குடும்பத்துல எப்படி கொண்டாட்டம் வரும்? நடுவுல 4 ஆண்கள் சேர்ந்தா என்ன பேசிக்கிடுவாங்க?
4 ஆண்கள் சேர்ந்தா, ஆமா, உக்ரைன்ல குண்டு போட்டாங்களே அதை பத்தி பேசிக்கிறாங்க, இலங்கையில தீ பிடிச்சிருச்சே அதை பத்தி பேசிக்கிறாங்க, இல்ல இந்த வர தேர்தல் என்ன நடக்கு, யார் ஜெயிப்பா யார் ஆட்சிக்கு வருவா அப்படின்னு பேசிக்கிறாங்க.
சமுதாயத்தை பற்றி பேசுவாங்க.
ஆனா 4 பெண்கள் ஒண்ணு சேர்ந்தா என்ன பேசிக்கிறாங்கன்னா, கட்டின புருஷன் கலெக்டரா இருந்தாலும் அவனை பத்தி மட்டமா தான் பேசுவாங்க. அவன் மாசம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவனா இருந்தாலும் சரி அவனை பத்தி மட்டமா தான் பேசுவாங்க. இங்க உள்ள பெண்களை யாரையும் சொல்லலாக்கா, நான் தப்பிச்சு போகணும். நான் எங்க ஊர் பக்கம் உள்ள 4 பெண்களை சொல்றேன். அந்த 4 பெண்களை ஒரு அக்கா முதல்ல ஆரம்பிச்சிச்சு. இந்த நிலமெல்லாம் அளப்பார்ல சர்வேர், இந்த சர்வேரை கல்யாணம் பண்ண ஒரு அக்கா ஆரம்பிச்சிச்சு. நான் போய் போய் இந்த நிலம் அளக்கிற சர்வேரை கல்யாணம் பண்ண அதான் தப்பா போச்சு அப்படின்னுச்சு. ஏன்டி நிலம் அளக்கிற சர்வேரை கல்யாணம் பண்ணது என்னடி தப்பு, என்ன தப்புன்னு கிடைச்சு. அட யாக்க கேட்கிற, நான் எப்போ வாயை திறந்து பேசினாலும் வார்த்தையை அளந்து பேசி, வார்த்தையை அளந்து பேசினா சொல்றானாக்கா இருக்கிற சங்கிலி வச்சு அளந்தா பேச முடியும் அப்படின்னுச்சு. அதை கேட்டு இந்த இன்னொரு அக்கா சொன்னிச்சு, நீனாலும் பரவாயில்ல சர்வேரை கல்யாணம் பண்ண, நான் போய் போய் இந்த விஓவை கல்யாணம் பண்ண, இந்த விஓவை கல்யாணம் பண்ண தான் தப்பா போச்சு அப்படின்னுச்சு. ஏன்டி விஓவை கல்யாணம் பண்ணது என்னடி தப்பு, விஓவை கல்யாணம் பண்ணது என்ன தப்புன்னு கேட்டுச்சு. அட யாக்கா கேட்கிற, பெத்த புள்ள ரேங்காடுல கையெழுத்து கேட்டா கூட 50 ரூபா காசு கேட்கறானாக்கா, அதுவும் காலாண்டுக்கு தான் 50 ரூபா கேட்பானா, அரையாண்டுக்கு 100 ரூபா கேட்பானாக்கா, நான் எங்கக்கா போறதா போனுச்சு. அதை கேட்டு அந்த அக்கா சொன்னிச்சு, நீனாலும் பரவாயில்ல விஓ கல்யாணம் பண்ண, நான் போய் போய் இந்த ரேஷன் கடையில் கல்யாணம் வேலை பார்க்குறேன் கல்யாணம் பண்ண அதான் தப்பா போச்சு. ஏன்டி ரேஷன் கடையில் வேலை பார்க்குறேன் கல்யாணம் பண்ணது என்னடி தப்பு, என்ன தப்பு? அட யாக்கா கேட்குற, நான் எப்போ சோறு போட்டுக்கிட்டு சாப்பிட உட்காந்தாலும் கொஞ்சமாக சாப்பிடு எடையை குறை, கொஞ்சமாக சாப்பிடு எடையை குறைன்னு சொல்கிறேனாக்கா. சரி நம்ம சாப்பாட்டை தான் இப்படி சொல்கிறேன்னா அவனுக்கு சோறு போட்டு வச்சா சோத்தை கொஞ்சம் அள்ளி பின்னாடி வச்சுக்கிறாக்கா, குழம்பு ஊத்துனா குழம்பு கொஞ்சம் அள்ளி பின்னாடி வச்சுக்கிறாக்கா, ஏக்கா எல்லாம் ரேஷன் கடையில் அள்ளி பின்னாடி வச்சு பின்னாடி வச்சு பழக்கமாக வச்சாராக்கா, நான் என்னக்கா பண்ணுறதா அப்படின்னு சொல்லிருக்கு. இதை கேட்டு அந்த அக்கா சொல்லிச்சு, பொங்கடி லூசு இருக்கீங்களா நீங்களாம் எல்லாம் கவர்மெண்ட் சர்வெண்ட்டை கல்யாணம் பண்ணி, நான் போய் போய் இந்த குடுகுடுப்பக்காரனை கல்யாணம் பண்ணேன் அதான் தப்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டி குடுகுடுப்பக்காரனா குடுகுடுப்பக்காரனை கல்யாணம் பண்ணது என்னடி தப்பு, குடுகுடுப்பக்காரனை கல்யாணம் பண்ணது என்ன தப்பு, குடுகுடுப்பக்காரனும் பட்டிமன்ற பேச்சாளர் ஒன்னாச்சே, விடியறதுக்குள்ள சம்பாரிச்சிட்டு வீட்டுக்கு வந்துருவாங்களே, வெயில் படமா சம்பாதிக்கிற அவங்க ரெண்டு பேரும் தானே, ஏன்டி குடுகுடுப்பக்காரனை கல்யாணம் பண்ணது என்னடி தப்பு?
ஏ
அட யாக்க கேட்குற, நல்லா தாக்கா தூங்குறான். நைட்டு 12:30 மணி ஆச்சுன்னா குப்பீர்னு எந்திரிச்சு உட்காந்துக்கிறாக்கா. குப்பீர்னு எந்திரிச்சு உட்காந்துட்டு என்னடி பண்றான், யாக்கா கேட்குற, எவட்டு 3 சேலை எடுத்து மொத்தமாக முண்டாச்சி கட்டிக்கிறாக்கா, எவட்டு சுடிதார் உள்ள சாலத்துக்கு கழுத்துல மாட்டிக்கிறாக்கா, அன்றையார் தெரியுமா இருக்க கையில இதுக்கு மேலே கட்டிட்டு பக்கத்தூர்ல போய் குடுகுடு படிக்கிறாக்கா. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு ஊருக்கெல்லாம் நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுங்கிறாக்கா. ஏன் விட்டு ஒரு புள்ள கூட பிறக்கலக்கா?
அந்த குடுகுடுப்புக்காரன் சவுண்டு ஏன் அவ்வளோ தத்ரூபமாக வந்துச்சுன்னா, கொரோனா டயத்தில் 2 வருஷம் அந்த வேலை பார்த்தார், வேறு வருமானம் இல்லைன்னு சொல்லி. அதனால் எல்லா வேலையும் எங்களுக்கு தெரியும்.
என்ன
அதான் காலையில் 10 மணிக்கு ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் பார்க்கலாம், லேகிய வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருப்பார் எங்கள் ப்ரொஃபஸர்.
என்ன இப்படி கட்டின புருஷன் கலெக்டரா இருந்தாலும் சரிதான், கட்டின புருஷன் மாசம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாலும் சரிதான், அவனை பத்தி மட்டமா தான் பேசுறீங்களே, இந்த குடும்பத்துல எப்படி திண்டாட்டம் இருக்கும், கொண்டாட்டம் தானங்க இருக்கும். இப்ப இந்த ஒரு செய்தி முடிச்சுக்கிறேன். கார்ல் மார்க்ஸ் ஏங்கல்ஸ் மிகச்சிறந்த நண்பர்கள். கார்ல் மார்க்ஸ் ஒரு நாள் இறந்துட்டார். அப்ப அவனுடைய நண்பன் ஏங்கல்ஸ் என்னமா சொன்னாரு, என் நண்பன் இறந்துட்டான்னு சொல்லல, என் நண்பன் செத்துட்டான்னு சொல்லல, என்னமா சொன்னாரு, என் நண்பன் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டான் அப்படின்னு சொன்னார்.
இதை பார்த்துட்டு என் பொண்டாட்டிகிட்ட நான் போய் சொன்னேன், அடியடியே கார்ல் மார்க்ஸ் ஏங்கல்ஸும் மிகச்சிறந்த நண்பர்கள் இருந்தாங்க. கார்ல் மார்க்ஸ் இறந்தப்போ அவனுடைய நண்பன் ஏங்கல்ஸ் என்னமா சொன்னா, செத்துட்டான்னு சொல்லல, இறந்துட்டான்னு சொல்லல, என் நண்பன் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டான்னு சொன்னான். அதே போல நான் செத்து போயிட்டா நீ என்னடி சொல்லுன்னு என் பொண்டாட்டிகிட்ட கேட்டேன். அதுக்கு என் பொண்டாட்டி சொன்னா, மாமா மாமா நீங்க செத்து போயிட்டா செத்து போயிட்டோம்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னா. வேற எப்படி சொல்லுவேன்னு கேட்டேன். என் புருஷன் சம்பாதிப்பதை நிறுத்தி கொண்டான் அப்படின்னு சொல்லுவாங்கிறாங்க. அப்ப இன்னைக்கு எவ்வளவுதான் உறவுகள் பெருசா இருந்தாலும் இன்னைக்கு காசு பணத்து மேலதான் இன்னைக்கு பாசம் அதிகமா இருக்கு. கட்டின புருஷன் மேலையோ புள்ள மேலையோ இல்லை. இப்படி இருக்கிற இந்த வாழ்க்கையில, அன்றாட வாழ்க்கையில.